குறுகிய நாட்களுக்குள்ள லட்சங்களில் வருமானம் தரக்கூடிய பயிர் வகைகளில் இந்த தவனம் சாகுபடியும் ஒன்று. நம்ம ஊரில் எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா மறிக்கொழுந்து அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை எப்படி விவசாயம் பண்ணுறாங்க அப்படிங்கிற தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் சேலத்தில் இருக்கக்கூடிய நண்பர் ஒருத்தரோட ஃபார்மை விசிட் பண்ணியிருந்தேன். ஸோ இவர் கிட்டத்தட்ட ஒரு பத்து ஏக்கருக்கும் மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த தவனம் சாகுபடி பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. மற்றவங்கெல்லாம் மறிக்கொழுந்து சாகுபடி பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ஒரு நாற்பத்தஞ்சு நாள் ஐம்பது நாளுக்குள்ளே சாகுபடி பண்ணி அறுவடை பண்ணி மார்க்கெட்டில் சேல் பண்ணிடுவாங்க. ஆனால் இவர் வந்து பார்த்திங்கன்னா அதை பண்ணாமல் அதை கிட்டத்தட்ட எழுபது எழுபத்தஞ்சு நாளுக்கு மேலே வந்து சாகுபடி செஞ்சு அதை அறுத்து கிட்டத்தட்ட ஒரு நாள் காய வச்சு இதுக்குன்னே ஆயில் டிஸ்டிலேஷன் யூனிட் போட்டு எண்ணெயை வந்து பார்த்திங்கன்னா தனியாக பிரித்து எடுத்துகிட்டு இருக்காரு. ஸோ இந்த எண்ணெய் எதுக்காக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா நிறைய அழகு சாதன பொருட்கள் தயார் பண்ணுறதுக்கு, நறுமண பொருட்கள் தயார் பண்ணுறதுக்கு, மருத்துவ பொருட்கள் தயார் பண்ணுறதுக்கு, அது வசியம் பண்ணுறதுலேருந்து ஆல்கஹால் தயாரிக்கிறது வரைக்கும் நிறைய விஷயத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த எண்ணெயை பயன்படுத்துகிறாங்க. பட் இந்த விவசாயத்தை ஒரு பர்டிகுலர் சீசனுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா பண்ண முடியும், எல்லா சீசன்லையும் பண்ண முடியாது. ஸோ இந்த விவசாயத்தை எப்படி பண்ணுறது, எந்த சீசனில் பண்ணுறது, இதோட விதைகள் எங்கே கிடைக்கும், இதோட ஆயில் வாங்கணும்னா எப்படி வாங்குறது, இல்லை நம்மளும் விவசாயம் பண்ணி ஆயில் டிஸ்டிலேஷன் பண்ணி எடுக்கணும் அப்படின்னா